போகுதுன்னு
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கும் போது மேல பறந்தோம்.
நாங்க மேல பறந்தோம்.
இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
பொண்டாட்டி மோதிரத்தை வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
பொண்டாட்டி முறத்தை வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல இதுக்கு முன்னாடி பிறந்து வாழ்ந்து நமக்கு அறிவுரை சொல்லி நல்ல வாழ்க்கைய வழிகாட்டுன என் பாட்டேன் பூட்டேன் சொன்ன வார்த்தைகளை கள்ளிச்சேரி MKR மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே, இனிமேல் நம்மெல்லாம் பிறக்க போறது கிடையாதுன்னு. ஏழு பிறவின்னு ஊர்ல யாராவது பிறலியை கிளப்புற ஆள் இருந்தா கொஞ்சம் உள்ளவா, கேசரி கட்டி வச்சிருக்கேன். ஒரே பிறவிதான். இந்த பிறவியில நம்ம ஏன் பிறந்தா இந்த நாட்டுக்கு மட்டும் கிடையாது, நம்ம ஊர்ல ஒரு கஷ்டப்படக்கூடிய ஏழை மக்களுக்கு செஞ்சாலும் நீதான் பெரிய ஒரு உத்தமை என்று சொல்லி குடிய விட்டுருங்க. இதுல நல்ல மனிதர்களுக்கு மட்டும் இந்த பாட்டு பிடிக்கும். லேசா நினைச்சிட்டு வந்த ஆளுக்கு இது எதுக்கு பாண்டு அந்த கண்டாலிமை என்று நோத்தாங்கமான வைவ. அப்படி வஞ்சாலும் மேடை மேடைக்கு நீங்க நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டை படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 ஜம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரஜ நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அடா அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடா அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையா.
யாச்சி.
கைதட்டின எங்க அண்ணனுக்கு மட்டும் நன்றி. இன்னும் குடிக்க மாட்டாங்களா? நாளைக்கு நீ தான் முதலா போவ. குடியை வந்து யாருக்கிட்ட சத்தியம் பண்ணுறேன்னா பொண்டாட்டிக்கிட்ட நிறைய பேர் சத்தியம் பண்ணிடுவேன். இனிமேல் குடித்தா என்னை விளக்கமாத்த கொண்டு அடின்னு குடிச்சிட்டு வந்து மறுபடியும் அதுக்கு ஒரு சத்தியம் பண்ணுவேன். குடிச்சு விட்டேன், ஓ நினப்பு தாண்டி. உடனே அதுவும் அப்படியா, எதுக்கு அப்படின்னா லென்த்துக்கு தர்றேன். ஓஸ் இந்த கப்ளிங், கப்ளிங் இந்த ஓஸ், அந்த கிரீஸ் அந்த லாக்.
அண்ணே, இந்த ஓசுன்னா என்னண்ணே?
கொஞ்சம் உள்ள வாவேன், செருப்படுத்த உன்னை அடிக்கிறேன். வெண்ணமையனே தெரியாமையா பெட்டியில் உட்காந்துருக்க, நீ பெட்டிக்காரன் மாதிரி முத உட்காந்து பழகடா. அப்படியே உட்காந்துருக்கேன் பாரு, அமிர்தாஞ்சன் கம்பெனியில் வேலை ஆத்தே மாதிரி.
கப்ளிங்னா என்னண்ணே?
கப்ளிங்னா வா தாவன்ட்ட கேளு எங்கள் அண்ணன்ட்ட, கப்ளிங் என்னன்னு காமிவேன், அவனுக்கு ஒரு படத்தை ஏற்றி விடு. ஏழை நேற்று பையன் அந்த மாதிரி சிரிக்கிறேன் பாரு, இவன் பள்ளிக்கூடத்தில் பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன்.
நம்ம நாட்டில் தான் இந்த அக்கப்போர்லாம் நடக்குது. இந்த பேப்பர் எடுத்து போட்டால் என்னைக்காவது நல்ல செய்தி வந்திருக்கா? ஒரு 1000 இளைஞர்களுக்கு வேலை கொடுத்தார்கள். ஒரு விஞ்ஞானி தமிழ்நாட்டில் இத்தனை இதை கண்டுபிடிச்சாங்க. மகளிர்லாம் சேர்ந்து ஒரு ஊரை தூய்மைப்படுத்தினாங்க, அதை பண்ணாங்க. எப்பயாவது அந்த நியூஸ் வருது. ஆனால் தினமும் பேப்பர் எடு, குடிக்க காசு கேட்டு பொண்டாட்டியை சித்திரவதைப்படுத்தினால் பொண்டாட்டி வெதர்லே உலக்கை எடுத்து அடித்ததால் புருஷன் மரணம், தொடையை கடிச்சு புட்டேன், மயத்தை புடுங்கி புட்டேன், தாலி அத்து புட்டேன். இது என்ன அது? இதுக்கெல்லாம் காரணம் போதை, மது. மதுன்னு சொல்ல தெரியுது, அதை போய் மது நக்கு மது அதுதானே முத செய்கிற. அதுலேயும் இந்த டெய்லி குடிக்கிற ஆளு, நீங்கள் குடிங்க, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்குன்னு அந்த ஞானம் வரும், குடும்ப நினப்பு வரும், அப்போ விட்டுக்கங்க. எம்கேஆர் வந்து சொன்னாப்புல விட போறீங்களா? விட மாட்டேன். 1000 கோயிலுக்கு நீ காப்பு கட்டினாலும் சூடத்தாமத்தி சத்தியம் பண்ணாலும் உன்னைய வீட்டுக்குள்ளேயே 10 நாளைக்கு பூட்டி வச்சாலும் இந்த குடியை விட முடியாது. மனக்கட்டுப்பாடு ஒன்றுக்கே மதுவை ஒழிக்க முடியும். மனக்கட்டுப்பாடு தான். பரவாயில்ல, தெய்வமே நல்ல சரக்கு கொடுன்னு பாரு ஓனர்கிட்ட கும்பிட்டுருப்ப, இப்போ என்கிட்ட கும்பிட்றேன். அதுலேயும் கூட்டு சேர்ந்து தண்ணி அடிக்கலாம். இந்த நரம்பு தலைச்சி மாதிரி ஆடுவேன் பாரு, அவன்கிட்ட மட்டும் சேர்ந்து தண்ணி அடிக்காத. அந்த வெண்ணமையை வேகமாக சேசு வேற சொல்லிக்கிருவேன். சேசு சொல்லி நம்மளையும் தட்டி விட்டு குடிக்கவே விட மாட்டேன். ஆனால் அளவுல கரெக்டாக இருப்பான்டா. ஒரு சொட்டு குறைஞ்சுன்னா ஓத்தங்கம்மான்னு பாஞ்சிருவேன். அந்த அளவு வைக்கும்போது சில பேர் படுத்துருவேன். ஐயோ உனக்கு ஒன்று கூடுற மாதிரி இருக்கே, குறையிற மாதிரி இருக்குன்னு. அது என்ன கலை இது? அமிர்தமா? உடம்புக்குள்ளே குடிச்சதுக்கப்புறம் மூத்தறான். டாக்டர் தான் முதல் சொல்லுவார், ஐயா நடக்கும்போது இழப்பா வருது. அப்படியா நரஸ், இந்த டேப்லெட் ஒரு 3 நாளைக்கு போடுங்க சரியாயிரும். சார் ஒரு மாதிரியா நரம்பு வெட்டுது சார் தூங்கும் போது. அப்படியா நரஸ், 2 குளுக்கோஸ் பாட்டில் போட்டு ஒரு 5000 வாங்கி விடு, சோலி முடிஞ்சு. இப்போ குடிக்கிற ஆள் அவன் டாக்டர் ஆகிட்டான். அண்ணே மண்டை வலிக்குதுண்ணே. அப்படியா 1848 ஒன்றை போடுவேன், அதில் மண்டை வலி விட்டுறேன். தொண்டை கட்டியிருக்கு, ரம்மு ரம்மு. ஒன்றுக்கு இருக்கும்போது இலை இலையா வருது. பீரு கூலிங் பீரை நாளை போடு, கலை அடுத்து அடிச்சுன்னா துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் அடிக்கும் சார். அவன் டாக்டர் ஆகிட்டேன். அதனால தாய்மார்கள்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு கருத்து தான். புருஷன் வந்து டெய்லி குடிச்சிட்டு வர்றாரு, உங்களை சித்திரவதைப்படுத்துறாரு அப்படின்னா நீ அழுகாத, உங்கள் ஆத்தா பாட்டை போனு சொல்லாத, உங்கள் அண்ணன் தம்பியில் அடிக்கிறது கூப்பிடாத. அந்த ஆள் போய் ஒரு ஆப்பு அடிச்சுட்டு வந்தால் நீ ஒரு புல்ல அடிச்சுட்டு உட்காந்துரு.
அவர் வந்து என்னடி கோத்தாண்டு, நீ என்னடா கொம்பாண்டு, உன் பிள்ளைய ஊரா எம்மா எப்பா எம்மா எப்பா எம்மா எப்பா எம்மா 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 எம்மான்னு அழுதுட்டு கிடக்கட்டும். அந்த குடும்பம் அப்படி இருக்கும் தான். உலகத்திலே என் வீரத்தமிழச்சி மாதிரி யாருமே கிடையாது தமிழகத்தில். நம்ம எவ்வளோ தப்பு பண்ணுறோம், எத்தனை நாள் போய் வெளியில் போய் தங்கி வேலை பார்க்குறோம். ஆனால் நம்ம பிள்ளைகளையும் வீட்டையும் சிக்கனமாக புழைக்க தெரிந்த ஒரே ஒரு ஜீவன் யாருன்னா பெத்த தாய், அதுக்கப்புறம் மனைவி தான். இதில் கைதட்டின பொம்பளைய புருஷன் பார்த்தாருன்னா நினப்பாப்புல, இவளை எட்டுத்தேன் இன்னைக்கு 3 லட்சம் கடன் பட்டு இருக்கே, இவன் சொல்றான்னு தட்டி அடி காலையில் வாடி உன்னை புழக்கலை, கை தட்டுற உன்னைட்டு தானே கடன்காரன் நானே. இதில் ஆம்பளைகளுக்கு என்ன கவலைன்னா, யார் யார் எப்படி பைக்கு வச்சுருக்கேன், என்ன ஜெல்லு வச்சுருக்கேன் அதை பார்ப்பேன் ஆம்பளை ஊறான். பொம்பளை ஆள் ஊரா பொம்பளை ஆளுக்கு பொம்பளை ஆள் என்ன வாக்கும்னா நகை எவ்வளோ போட்டிருக்கா, அவருக்கு மசுறு எவ்வளோ நீளம் இருக்குது. ஒரு பொம்பளை நடந்து போச்சுன்னா ரெண்டு பொம்பளை சேர்ந்து பேசு, மசுரை பார்த்தியாடி கரண்ட் காலுக்கு தொங்குது. ஆமாம், அந்த மசுரில் கரண்ட் இழுத்து தானே ஆந்திராவுக்கு அனுப்ப போகிறேன். ஏத்தா யாரை பார்த்து யாரும் போறாமடைய தேவையில்லை, உங்களுக்கு நீங்கள் தான் அழகு. முகத்தில் அழகு கிடையாது, மனசு தான் அழகு. என்ன எதுவும் பஞ்சாயத்தா கட்டலா மீன் ஏழை விட போறீங்களா? என்ன என்ன பஞ்சாயத்து? அம்பளிப்பு வாங்கக்கூடாது, அம்பளிப்பே வேணாம். நீங்கள் நாடகத்தை அன்பாக பார்த்தா போதும். ஏன்னா சில பேர் வந்து இந்த 1000 2000 கொடுக்குற ஆளுங்க என்கிட்ட வந்து எம்கேஆர் அன்பாலயத்துக்கு வச்சுக்கோங்க, அன்பாலயத்தில் இருக்கிற ஆளுக்கு ஏதாவது ஒரு கஞ்சி வாங்கி கொடுங்க, இல்லை தீமண்டை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த 10 ரூபா கொடுக்குறேன் எழுதியிருப்பேன், பூச்சி அத்தை பேரனும் அவன் செல்லத்தாய் அவருடைய ஒன்று விட்டு சித்தப்பா மயனும் அம்புட்டு எழுதியிருப்பேன். 10 ரூபா தலை பிரிப்பேன், 80 இடத்துல கிழிஞ்சிருக்கும். இது எதுக்கு? அவங்க அன்பு இருந்தால் போதும். இவ்வளோ பெரிய கூட்டத்தில் வேணாம், இப்போ அம்பளிப்பு வேணாம். கெடுத்து விட்ட நீ தானே, பெட்ரோலை வேற ஏற்றி விட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரோ அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரோ.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலை சுமந்து வாரம், அதை இறக்கி வைக்க அருப்புரிவாய் சாமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா மலைகளை நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம். ஐயப்பா
மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
நாங்க மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேராயப்பா. கொல்லி மலை ராலி மலை விறகு மலை அஞ்சு மலை,
கொல்லி மலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை,
அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. சாமியே சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
ஐயப்பே முருகன் ஓம் சக்தி பராசக்தி சிந்தலக்கரை எத்தனையோ சாமிக்கு நம்ம மாலை ஓடுறோம். மாலை ஓட்டாலும் நமக்கு நிம்மதி இருக்கா? கிடையாது. பழனிக்கு இங்கிருந்து நடந்த ஒரு ஆள் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை யோசிப்பேன், வேகமா பழனி வந்துருமா? போகும்போதே யோசிப்பேன், அவன் கருப்புசாமி மக காது ஊத்துக்கு நம்ம 1001 எழுதுனோம், அவன் 201 கொடுத்துட்டு ஆப்பிள் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டேன், வந்து வச்சுக்கிறேன்டா. அவன் நடக்கும் போதே நினைப்பேன், அவள் மூக்காயி அவள் வீடு பால் காய்ச்சிக்கு நம்ம போய் 2000 எழுதுனா அவள் விபூதி வச்சுட்டு போயிட்டா, வந்து வச்சுக்கிறேன். இது ஆண்களுடைய கவலை. ஆனால் அந்த உலகத்தில் கவலை இல்லாத மனுஷன் யாருன்னா பிறந்த குழந்தைய தவிர மற்ற அத்தனை பேருக்குமே கவலை இருக்கு. இந்த கவலையெல்லாம் போக்குவதற்குத்தான் இந்த திருவிழாக்களில் இந்த மாதிரி நாடக கலை நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். கொண்டு வந்து கருப்பனை நிப்பாட்டி விட்டு மற்ற வேலையை யோசிப்போம். எக்கோ வச்சு சார் போய் உண்மையான அந்த 18ஆம் படி கருப்பேன் இந்த மங்களாம்பட்டி கிராமத்தில் துடியா இருந்துச்சுன்னா அவர் திருச்சி பஸ் ஸ்டாண்டில் பசியரண்டா கூட பேக்க போட்டுட்டு இங்கே ஆடி வந்துடுவார். உண்மையான ஜாமி இருந்தா. அதே மாதிரி சில பேர் பொய்க்கு ஜாமி ஆடுவேன். பொய்க்கு ஜாமி ஆடிட்டு என்ன சொல்றேன்னே தெரியாமல் ஊச்சு கூச்சு கூச்சுன்னு படுத்துக்கிடுவேன். அதனால உண்மையான ஜாமி இங்கே இருக்கா? பாட்டேன் போட்டேன் காலத்தில் ஆண்ட ஜாமி ஊரா இந்த மங்களாம்பட்டி கிராமத்தில் வீரம் குறையாம இருக்கா? பார்ப்போம். வடக்கே வளநாடு வழி கொண்ட நன்னாடு.